ஹாய், ஹலோ, வணக்கம். Mithunkima YouTube channel. நம்ம வந்து இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மயான கொள்ளை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வேலூர் அடுத்து இளைஞ்சாத்து கிராமத்தில் வந்து மயான கொள்ளை வந்திருக்கோம். ராசு வீட்டுக்கு வந்திருக்கோம். அங்கே பாருங்க, ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கோனெல்லாம் வச்சுன்னு அழகாக இருக்கிறாங்க. அழகாக பட்டு அழகாக இருக்குது. பாப்பாவுக்கு வந்து புது கொலுசு, அவங்க அத்தை கூட எடுத்து கொடுத்தாங்க புது கொலுசு எல்லாம். அப்புறமா எல்லாம் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். எங்கள் அண்ணி பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறாங்க. பூவெல்லாம் கட்டின்னு இருக்கும். தொடர்ந்து வீடியோக்கு ஆதரவு கொடுங்க. ரொம்ப நாளாக வேறு வீடியோவே போட முடியல, உடம்பு சரியில்லை. இருந்தாலும் நம்மளோட வீடியோலாம் அப்படியே தேங்கி கிடக்குது. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபர் எல்லாரும் கொஞ்சம் வீடியோவை பார்த்து ஆதரவு தர மாதிரி கேட்டுக்கிறோம், சரிங்களா? தொடர்ந்து கூடவே ஆதரவு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்கெல்லாம் இன்னும் நல்லா இருக்கும் வீடியோ எடுத்து போடுறோம், சரிங்களா? இது வந்து எங்கள் பாப்பாவுக்கு பேகு நல்லா இருக்கான்னு பாருங்க. இதுனா இதுனா தப்பட்டு
யூனிகார்ன்.
இனிக்கானா. நமக்கு அதெல்லாம் வாயிலே வரலங்க. இப்பெல்லாம் என்னென்னவோ பேர் வருது, நம்மளுக்கு தெரியல.
யூனிகார்ன்.
அப்புறமா அவங்க ராசு வந்து இது வந்து இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. வலி மணி, அப்புறமா வளையல். இங்கே பாருங்க வளையல். இது ராசுக்கான், இது வந்து அவங்க அத்தைக்கான். ரெயின்போ வளையலுன்றாங்க. அது என்ன வளையல்னு நம்மளுக்கு தெரில. அப்புறமா பூ பாருங்க, ஃப்ளவர். உங்களுக்கு எது எதெல்லாம் பிடிச்சிருக்குன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இது ஒரு வளையல். இது ஒரு மாதிரி இருக்கு, இது ஒரு மாதிரி இருக்கு. ஆனால் ரெண்டுமே ரெயின்போ வளையல் தான். ஆனால் நம்மளுக்கு தெரியல. நான் போட்டுக்கிறேன் செல்லம், நான் போட்டுக்கிறேன், நீ கவலைப்படாத. அப்புறமா பட்டர்ஃப்ளை கிளிப்பு, இந்த மாதிரி கலர் எல்லாம் பார்த்தா நாங்கள் விடவே மாட்டோம். அது எத்தனை வச்சிருந்தாலும் இந்த மாதிரி கலரில் நாங்கள் கிளிப்பெல்லாம் எடுத்துருவோம். அதுக்கப்புறமா பின்னுக்கு பூ குத்துறதுக்கு பின்னு, பாப்பாவுக்கு வந்து பொட்டு, இதெல்லாம் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அது ஒன்றும் இல்லை, அது ஒன்று ஒட்டின்னு இருக்கும்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து ட்ரெஸ் வந்து எடுத்துன்னு வந்திருக்கோம்.
காஞ்சிச்சில ஒன்றும் போ போ.
அது வந்து நாளைக்கா எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டு வீடியோ இருக்கா, அதை எடுத்துன்னு வாங்க.
அது அது எடுத்துட்டு
ட்ரெஸ்ஸு பாப்பா அது வந்து கீழே இருக்கு. அவங்க தாத்தா பாட்டி எல்லாம் பார்த்துன்னு இருந்தாங்க, அதனால அது பார்க்க முடியல. இது வந்து தனிஷ்கருக்கு. என்ன ட்ரெஸ் இது? இது என்ன ட்ரெஸ்ஸு? சத்தமா சொல்லு. ஐஸ்கிரீமா?
Popcorn
popcorn dress தான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் பாப்கார்ன் ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சிருக்கான்னு பாருங்க. இன்ஸ்டாகிராம் பேஜில் போயிட்டு ஃபாலோ பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க வெள்ளூரில். அவங்க மாமாவும் அவனும். அது எங்கன்னு நம்மளுக்கு தெரியல, பார்க்கலாம். நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பரா பாப்பா சொல்லிட்டாங்க, சூப்பர். பக்கத்து பட்டே சொல்லு, எங்கள் ஊரில் திருநா எல்லாரும் வாங்கன்னு சொல்லு. சொல்லு,
சொல்லணும்.
சொல்லணும். கோன் காமி அழகா இருக்கான்னு காமி.
இந்த பக்கம், இந்த பக்கத்துக்கு காமி. இப்படி காமி, இப்படி காமி, இப்படி காமிச்சு, கீழே இப்படி காமிச்சு. பிடிச்சிருக்கா பாருங்க. இந்த கையில் நல்லா கிராண்டாக வச்சுக்கிட்டாங்க. இதில் வந்து ரொம்ப சிம்பிளாக வச்சுட்டு இருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. முருகா, கரண்ட் அடிக்கடிக்கு ஆஃப் ஆகுது முருகா. திருவிழா ஸ்டார்ட் ஆனாலும் ஆச்சு, கரண்ட் அடிக்கடிக்கு ஆஃப் ஆகுது.
அந்த லைட் ஆஃப் பண்ணு.
நீ தான் பார்க்கணும் முருகா.
சனியா ஸ்ட்ரைட்டாக லைட் ஆஃப் பண்ணு.
இங்க பாருங்க, மல்லிப்பூவு, இது வந்து காக்கடா பூவு, இது கனகாமரம், இது கூட வச்சு சேர்த்து கட்டுறதுக்கு எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா?
லைட் ஆஃப் பண்ணு.
நாளைக்கா மயான் கொள்ளை வீடியோலாம் பார்க்கலாம், சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.